ஹலோ மக்களே, எப்படி இருக்கீங்க? ஸோ இது உங்கள் CivilsTute YouTube channel. So பார்த்தீங்கன்னா இந்த வீடியோவில் July to September current affairs current அஃபேர்ஸில் முக்கிய தினங்கள் வந்து பார்க்க போகிறோம். ஸோ ஜூலை டு செப்டம்பரில் முக்கிய தினங்கள். ஸோ இதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா ஜனவரி ஜனவரி டு மார்ச் பார்த்தோம், ஏப்ரல் டு ஆகஸ்ட் பார்த்தோம், ஏப்ரல் டு ஜூன் பார்த்தோம். இப்போ ஜூலை டு செப்டம்பர் பார்க்க போகிறோம். இது பார்ட் த்ரீக்கான வீடியோ, முக்கிய தினங்களில் பார்ட் த்ரீக்கான வீடியோ. ஸோ இதில் பார்த்தீங்கன்னா ஆறு முதல் பத்து வரை உள்ள சமச்சீர் புத்தகத்தில் உள்ள அந்த டேஸ் வந்து உங்களுக்கு வந்து கொடுத்துருப்பாங்க. ஸோ அதனால ஜூலை டு செப்டம்பர் அதில் உள்ள சமச்சீர் புத்தக புத்தகத்தில் உள்ள ஜூலை முதல் செப்டம்பர் வரையிலான முக்கிய தினங்கள் வந்து இந்த வீடியோல வந்து பார்க்க போகிறோம். ஸோ நம்ம சீரியஸ் இந்த சீரியஸோட முக்கியத்துவம் என்னன்னா, நம்ம வந்து கதை வடிவில் பார்ப்போம். இப்போ முக்கிய தினங்கள் வந்து நீங்கள் மனப்பாடம் பண்ண தேவையில்ல. ஸோ கதை வடிவில் வந்து நம்ம வந்து பார்ப்போம். ஸோ அந்த கதை வடிவில் பார்த்தா உங்களுக்கு அந்த எக்ஸாம்பிள் உட்காந்து யோசிக்கிறப்ப ஸோ நம்ம இந்த இது வந்து பார்த்தோம் அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு வந்து அங்கே வந்து ஞாபகம் வரும். ஓகே, ஸோ இது பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் சரக்கு மற்றும் சேவை வரி தினம் ஜூலை ஒன்று. ஸோ ஜூலை ஒன்று வந்து சரக்கு மற்றும் சேவை வரி தினம் தெரியும் உங்களுக்கு. ஜூலை ஒன்று இரண்டாயிரத்தி பதினஞ்சு அப்போதான் ஜிஎஸ்டி. ஓகே, ஜிஎஸ்டி வரி வந்து ஜிஎஸ்டி வந்து எப்போ வந்துச்சுன்னா ஜூலை ஒன்று ரெண்டாயிரத்தி பதினேழு அப்போ வந்துச்சு ஜிஎஸ்டி. ஓகே, ஸோ இது எல்லாத்துக்கும் தெரிஞ்சது. ஸோ இதை வச்சு நம்ம வந்து பில்ட் பண்ண போறோம். இதை வச்சு நம்ம வந்து செயின் மாதிரி பில்ட் பண்ண போறோம். என்ன பில்ட் பண்ண போறோம் பார்த்தீங்கன்னா சரக்கு மற்றும் சேவை வரி. அதாவது ஜூலை ஒன்னாம் தேதி நீங்க என்ன வாங்குறீங்க, சரக்கு வாங்குறீங்க. அதாவது சரக்குனா உங்களுக்கு அந்த குட்ஸ் ஜாமானும் வச்சுக்கலாம், இல்லாட்டி இந்த ஒயின். ஸோ இந்த ஒயினை வந்து நான் வச்சுக்கோங்க. ஓகே, சரக்கு அதாவது தண்ணி வந்து வாங்குறீங்க, சரக்கு வந்து சாராயம் வந்து வாங்குறீங்க, ஜூலை ஒன்னாம் தேதி வாங்குறீங்க. அந்த வாங்கின சாராயத்தை நீங்க கண்டிப்பா ஒரு பையில வந்து எடுத்துட்டு போகணும். ஓகே, அந்த பை தான் என்னன்னு பாத்தீங்கன்னா ரெண்டு பையில மூணு பையில எடுத்துட்டு போறீங்க, ரெண்டு பையில எடுத்துட்டு போறீங்க, ரெண்டு கேரி பேக். அதாவது நெகிழி பை அப்படின்னா கேரி பேக்னு அர்த்தம். ஸோ ரெண்டு கேரி பேக்ல எடுத்து போறீங்க. அப்போ ஒன்னு பிளஸ் ரெண்டு மூணு. அப்போ ஜூலை மூணாம் தேதி சர்வதேச நெகிழ பைகள் இல்லாத தினம். ஓகே, இங்க என்னன்னு பாருங்க, ஜூலை ஒன்னு சரக்கு மற்றும் சேவை வரி. ஸோ அடுத்து பார்த்தீங்கன்னா ரெண்டு நாள் கழிச்சு ரெண்டு பையில, ஓகே, ஜூலை ஒன்னு சரக்கு மற்றும் சேவை வரி தினம். ஸோ ரெண்டு ரெண்டு நாள் கழிச்சு ஸோ மூணாம் தேதி ரெண்டு பையில வந்து ரெண்டு பிளாஸ்டிக் பையில அந்த சரக்கை வந்து நீங்க வாங்கின சரக்கை வந்து எடுத்துட்டு போனீங்க. ஓகே, ரெண்டு பிளாஸ்டிக் பையில. ஸோ அதுதான். அப்போ இது ஜூலை ஒன்னு ஜூலை மூணுக்கு இதுதான் ஷார்ட்கட். அடுத்து பாருங்க, உலக மக்கள் தொகை தினம் ஜூலை பதினொன்னு, தேசிய கொடி ஏற்றப்பட்ட ஏற்கப்பட்ட தினம் ஜூலை இருபத்தி ரெண்டு. ஸோ இது எப்படி நான் வச்சுக்கணும்னு பார்த்தீங்கன்னா பதினோரு லட்சம் பதினோரு லட்சம் உள்ள மக்கள் தொகை கொண்ட நாட்டுல, இப்போ மக்கள் தொகை கொண்ட மாநிலத்துல பதினோரு லட்சம் மக்கள் தொகை கொண்ட மாநிலத்துல ஸோ பதினொன்னு பிளஸ் பதினொன்னு இருபத்தி ரெண்டு. ஓகே, ஸோ ஜூலை இருபத்தி ரெண்டாம் தேதி தேசிய கொடி ஏத்துறாங்க. அவ்வளவுதான். ஸோ பதினோரு லட்சம் மக்கள் தொகை உள்ள ஒரு மாநிலத்துல வந்து பாத்தீங்கன்னா பதினொன்னு பிளஸ் பதினொன்னு இருபத்தி ரெண்டு, இருபத்தி ரெண்டு தேதி வந்து தேசிய கொடி வந்து ஏத்துறாங்க. ஸோ இதை வந்து பார்த்துக்கோங்க. ஓகே, அடுத்து கார்கில் விஜய் திவாஸ் தினம் ஜூலை இருபத்தாறு, சர்வதேச புலிகள் தினம் இருபத்தி ஒன்பது. ஓகே, ஸோ இருபத்தாறா ஜூலை இருபத்தாறாம் தேதி என்ன ஆகுது பார்த்தீங்கன்னா பதினோரு லட்சம் உள்ள மக்கள் தொகை உள்ள நாட்டில் வந்து பார்த்தீங்கன்னா இருபத்தாறாம் தேதி ஜூலை இருபத்தாறாம் தேதி விஜய் படம் ஒன்று வருது. ஓகே, விஜய் படம் ஒன்று வருது. ஆனால் நீங்க எப்பதான் பாக்குறீங்க? மூணு நாள் கழிச்சு தான் பாக்குறீங்க. மூணு நாள் கழிச்சு இருபத்தொன்பதாம் தேதி தான் இந்த புலின்ற படத்தை வந்து பாக்குறீங்க. ஸோ அப்போ புலின்ற படம் யார் நடிச்சது? விஜய் நடிச்சது. ஸோ விஜய் நடிச்ச படம் ஜூலை இருபத்தாறாம் தேதி வருது. ஆனா அதை எப்போ பாக்குறீங்க அப்படின்னா மூணாம் தேதி கழிச்சு. ஸோ புலி புலி படத்தை விஜய் நடிச்ச புலி படத்தை வந்து மூணு நாள் கழிச்சு ஜூலை இருபத்தி ஒன்பது அன்னைக்கு பாக்குறீங்க. அடுத்து இந்திய உறுப்பு தான தினம், ஹிரோசிமா தினம், நாகசாகி தினம், சர்வதேச இளையோர் தினம், தேசிய விளையாட்டு தினம். ஸோ அப்படின்னு சொல்லிட்டு ஆஹ் அஞ்சு தினம் வந்திருக்கு. ஸோ இது பாருங்க, ஆகஸ்ட் மூணு, ஆகஸ்ட் ஆறு, ஆகஸ்ட் ஒன்பது, ஆகஸ்ட் பன்னெண்டு, ஆகஸ்ட் இருபத்தி ஒன்பது. ஸோ இதில் பார்த்தீங்கன்னா ஆகஸ்ட் மூணு மூணா கூடும். ஸோ ப்ளஸ் மூணு ப்ளஸ் மூணு ப்ளஸ் மூணு. ஓகே, ப்ளஸ் மூணு. ஸோ இது தனியாக வச்சுக்கோங்க, ஆகஸ்ட் இருபத்தொம்போது தனியாக வச்சுக்கோங்க. ஸோ இந்திய உறுப்பு தானம். ஸோ இது எப்படி ஆகஸ்ட்னு எப்படி நான் வச்சுக்கிறது நம்ம? ஸோ நீங்கள் கேட்பீங்க, சார் நீங்கள் எல்லாம் சொல்லிட்டீங்க ஆகஸ்ட் சொல்லிட்டு எப்படி நான் வச்சுக்கிறது பார்த்தீங்கன்னா உறுப்பு தானம் பண்ணுறது ரொம்ப கஷ்டமா இருக்கும். ஓகே, உறுப்பு தானம் பண்ணுறது ரொம்ப கஷ்டமா இருக்கும். எத்தனை உறுப்பு தானம் பண்ணுவாங்க பார்த்தீங்கன்னா மூணு உறுப்புகளை வந்து தானம் பண்ணலாம். ஓகே, மூணு உறுப்புகளை தானம் பண்ணலாம். அதனால் அது கஷ்டமா இருக்கும். ஆனால் அந்த உறுப்பு தானம் பண்ணிட்டா நீங்க தான் ஹீரோ, நீங்க தான் ஹீரோ. ஓகே, ஸோ அப்போ ஹீரோவா இருந்தா என்ன என்ன பண்றோம்? அப்போ ஹீரோ வந்தா சாகசம் பண்ண மாதிரி இது. ஸோ உறுப்பு தானம் கொடுக்கறது வந்து சாகசம் பண்ண மாதிரி, சாகசம் பண்ணாதான் ஹீரோவை ஏற்றுக்குவாங்க. அப்போ ஹீரோ சாகசம் பண்ற மாதிரி. ஓகே, ஸோ சாகசம் யார் பண்ணுவாங்க? இளையவங்க தான் பண்ணுவாங்க. ஸோ இளையோர். ஸோ இளையோர் தினம் ஆகஸ்ட் பன்னெண்டு. அப்போ இந்த மூணு மூணுல இருந்து நான் வச்சுக்கோங்க, மூணு உறுப்பு தானம் பண்றீங்க, அது கஷ்டமா இருக்கும். ஸோ ஆகஸ்ட் மூணு உறுப்பு தான தினம். ஸோ உறுப்பு தானம் பண்ணா நீங்க ஹீரோ. ஸோ சாகசம் பண்ணிட்டீங்க. ஸோ இளையோர். ஸோ மூணு ஆறு ஒன்பது பன்னெண்டு, அவ்வளவுதான். அடுத்து இருபத்தொன்பது, இது உங்களுக்கு தெரியும், தேசிய விளையாட்டு தினம், நேஷனல் ஸ்போர்ட்ஸ் டேன்னு சொல்லுவோம். தேசிய விளையாட்டு தினம் வந்து ஆகஸ்ட் இருபத்தி ஒன்பது. அடுத்து தேசிய ஆசிரியர் தினம் செப்டம்பர் அஞ்சு, சர்வதேச எழுத்தறிவு தினம் செப்டம்பர் எட்டு, உலக ஓசோன் தினம் செப்டம்பர் பதினாறு. ஓகே, செப்டம்பர் மாசத்துல உள்ள முக்கியமான தினங்கள் இது. அடுத்து செப்டம்பர் ஆசி ஆசிரியர் தினம், தேசிய ஆசிரியர் தினம் வந்து செப்டம்பர் அஞ்சு எல்லாத்துக்கும் தெரியும். ஸோ செப்டம்பர் அஞ்சு. ஸோ அந்த அஞ்சு வந்து எப்படி? ஸோ அஞ்சு இப்படி இருக்குன்னா, ஸோ எட்டு வந்து எப்படி எழுதுவீங்க? இதுதான் எட்டு. ஓகே, அஞ்சுல இருந்து எட்டு வரலாமா? ஸோ அஞ்சுல இருந்து எட்டு வரலாம். இது இதுதான் எட்டு. ஸோ அப்போ அஞ்சு ஆசிரியர் தினம், எட்டு வந்து எழுத்தறிவு தினம். ஆசிரியர் எழுத்தறிவும் ஆஹ் இதுதான் ஆசிரியர் எழுத்தறிவும் ஒண்ணுக்கு ஒண்ணு ரிலேட்டட். ஓகே, ஆசிரியர் எழுத்தறிவும் ஒண்ணுக்கு ஒன்று ரிலேட்டட். அப்போ ஆசிரியர் வந்து செப்டம்பர் அஞ்சு. ஸோ அந்த அஞ்சை வந்து எடுத்துட்டா செப்டம்பர் எட்டு எழுத்தறிவு தினம். ஸோ எழுத்தறிவு தினம், எழுத்தறிவு இருக்கு. ஓகே, அறிவு இருந்தா என்ன பண்ண மாட்டோம் பார்த்தீங்கன்னா ஓசோன்ல ஓட்ட போடுற மாதிரி இந்த நிகழ்ச்சி வந்து நம்ம பண்ண மாட்டோம். ஓகே, உலக ஓசோன் தினம் செப்டம்பர் பதினாறு. அப்போ எட்டு பிளஸ் எட்டு பதினாறு. ஸோ எட்டை வந்து ரெண்டா பண்ணா பதினாறு, அவ்வளோதான். ஓகே, ஸோ இதுதான் உங்களுக்கு செப்டம்பர் மாதத்துக்கான ஷார்ட்கட்டு. ஸோ இந்த மாதிரி வீடியோ வேணும்னா சிவில் இன்ஸ்டியூட்டை வந்து ஃபாலோ பண்ணுங்க. ஸோ இந்த இதுக்கு முன்னாடி போட்ட வீடியோவோட இப்போ டிஸ்கிரிப்ஷன் வீடியோவோட லிங்க் வந்து பார்த்தீங்கன்னா உங்கள் சிவில் இன்ஸ்டியூட் யூடியூப் சேனலில் பிளேலிஸ்ட்டில் வந்துருக்கும். அதையும் நீங்கள் ரெஃபர் பண்ணிக்கோங்க. ஸோ அதை பார்த்தா தான் இது வந்து கண்டினியூஸ் வந்து உங்களுக்கு புரியும். ஏன்னா செப்டம்பர் வரைக்கும் பார்த்துருக்கோம். ஸோ இதுக்கு முன்னாடி January to March, April to July வரைக்கும் பார்த்தோம். ஸோ அடுத்த வீடியோ வந்து நம்ம பார்க்க இப்போ என்ன பார்க்க போறோம்னா நவம்பர் டு டிசம்பர், கடைசி பாட்டு வந்து நவம்பர் டு டிசம்பர். அப்போ நாலு பாட்டை வந்து உங்களுக்கு ஒரு வருஷம் வருஷத்தோட முக்கியமான தினங்கள் வந்து நம்ம நாலு பாட்டை வந்து கொடுத்துருக்கோம். January to March, April to July, August to April to June, July to September, October to December. Okay, so இப்போ வந்து மூணு பாட்டு பார்த்துருக்கோம். கடைசி நாலு பாட்டு அக்டோபர் டு டிசம்பர் வந்து அடுத்த வீடியோவில் வந்து நம்ம பார்க்கலாம். ஸோ அது வரைக்கும் காத்துட்ருங்க. வேற ஏதாவது வீடியோ குரூப் ஃபோரில் வேற ஏதாவது வீடியோ வேணும்னா நீங்கள் வந்து கமெண்ட்ல வந்து சொல்லுங்கள். நம்ம அதையுமே நம்ம வந்து வீடியோ வந்து போடலாம். இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சிவில் இன்ஸ்டியூட் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you friends.